இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உங்க கண்ணை மூடி கண் திரைக்கு முன்னாடி இந்த கதையை கொண்டு வாங்க. மிகவும் உணர்வு பூர்வமான கதை, உங்கள் மனதை தொடும் கதை. கட்டாயம் இந்த கதையை கேட்டு பாருங்க. இந்த கதைக்கு முழுக்க முழுக்க நான் கேரண்டி. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சார், இந்த ரோடு தாம்பரம் போகுங்களா? வார்த்தை பாதியும் வறுமை மீதியும் வந்து சேர்ந்த வார்த்தைகள் சட்டென என்னை திரும்பி பார்க்க வைத்தது. ஒடிசலான தேகம், உழைத்து உழைத்தே உள்ளே போன கண்கள், அடிப்பைப்புகளில் துவைத்து கட்டியே அழுக்கேறிய வேட்டி சட்டை, கையில் ஒரு பிளாஸ்டிக் பை சகிதம் ஒரு பெரியவர் நின்றிருந்தார். மறுபடியும் ஒரு முறை கேட்டார், தம்பி, இந்த ரோடு தாம்பரம் போகுங்களா? ஐயா, இது கோயம்பேடு ரோடு, ரைட் சைடு போகுது பாருங்க, அதுதான் தாம்பரம் ரோடு. எதிர்த்தாப்புல போய் நில்லுங்க, தாம்பரம் பஸ் வரும். சரி என தலையாட்டி விட்டு எதிர்ப்புற ரோட்டில் நுழைந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்காமல் கிண்டியை நோக்கி விறுவிறுவென நடக்க துவங்கினார். ஐயா, அடுத்த பஸ் ஸ்டாப் ரொம்ப தூரம், இங்கேயே நில்லுங்க என நான் சொல்ல சொல்ல, இல்ல தம்பி, நான் நடந்தே போயிடுவேன் என வேகத்தை குறைக்காமல் அதே விறுவிறு நடையை தொடர்ந்தார். அட, இந்த பெரியவர் சொன்னா கேக்குறாரா பாரு என சலித்து நின்ற என்னை என் மனசாட்சி மைக்ரோ நொடியில் வெளியே வந்து உலுக்கி அவர் வறுமையை மூளையில் உரைக்க வைத்தது. குற்ற உணர்வுடன் அவரை துரத்தி பிடித்து, பஸ் காசு தரேன், பஸ்ல போங்க என்றேன். என்ன நினைத்தாரோ என்னவோ, ஏமாத்திட்டாங்க தம்பி, நல்லா ஏமாத்திட்டானுங்க, அதான் நடந்தே ஊருக்கு போறேன் என்றார். யார் ஏமாத்துனாங்க? எங்க தாம்பரமா உங்க ஊரு? இல்ல தம்பி, காஞ்சிபுரம். ஒரு நிமிடம் ஆடிப்போய் அதிர்ச்சி விலகாமல் கேட்டேன், இப்போ காஞ்சிபுரத்துக்கா நடந்து போறீங்க? ஆமாம் தம்பி, காஞ்சிபுரத்தில் ஒரு ஹோட்டல்ல கிளீனிங் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இங்க செக்யூரிட்டியா வாயா, 8000 சம்பளம்னாங்க. அதாங்க 6 நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சவர் கொண்டாந்து இங்க விட்டாரு. தியேட்டர்ல டியூட்டி போட்டாங்க. போனப்புறம் தான் தெரிஞ்சுது அது 24 மணி நேரம் வேலை தம்பி, 18 மணி நேரத்துக்கு மேல நின்னே இருக்கணும். நைட்டு இரண்டாவது ஆட்டம் முடிஞ்சவுடன் 2 மணிக்கு மேல தியேட்டர் படிக்கட்டில் படுத்துக்கலாம். 5 மணிக்கு கிளீனிங் ஆளுங்க வந்ததும் மறுபடியும் வேலை ஆரம்பிச்சிடும். உடம்பு வலி முடியல தம்பி, அப்படியே பிச்சு திங்கிது. ஒரு நாள் பூரா வேலை பார்க்க முடியலைங்க சார், டியூட்டி மாற்றி விட முடியுமான்னு கேட்டேன். உனக்கு இங்கே வேலை கிடையாது, கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. 5 நாள் உழைச்ச காசையாவது கொடுங்கன்னு கேட்டா போட்ட சோத்துக்கு எல்லாம் சரியா போச்சுன்னு சொல்லிட்டாங்க தம்பி. அதான் ஊருக்கே போய் பழைய வேலையே பார்க்கலாம்னு கிளம்பிட்டாங்க என அவர் சொல்லி முடித்தவுடன் ஆத்திரமும் பரிதாபமுமாக, ஐயா அவனுங்களை விடுங்க, ஒரு நிமிஷம் இருங்க, பஸ் காசு தர, பஸ்ஸில் போங்க என்று பணத்தை எடுத்தேன். அட விடுங்க தம்பி, இதே வேகத்தில் போனால் நைட்டு 12 மணிக்கு முன்ன ஊருக்கு போயிடுவேன். ஒரு நாள் பேரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டிக்கிட்டு திருப்பதிக்கு 10 மணி நேரத்தில் போயிருக்கேன். இதெல்லாம் சாதாரணமுங்க. என்ன நாள் பூரா உழைச்சி தின்ன காசை ஏமாத்திட்டானுங்க, அதான் தாங்க முடியல என மறுபடியும் நடையை தொடர விடாப்பிடியாய் இழுத்து பிடித்து கையில் இருந்த 200 ரூபாயை அவர் கையில் திணித்தேன். ஒரு நிமிடம் என்னை உற்று பார்த்தவர் நான் எதிர்பாரா நொடியில் சடாரென காலில் விழ எத்தனித்தார். அட என்னங்கய்யா இது என அதிர்ந்து போய் அரையடி நகர்ந்து அவரை தோளை பிடித்து தூக்க கண்களில் கண்ணீருடன் கை கூப்பி நின்றார். ஐயா, இதுக்கு ஏன் அழுவுறீங்க? போகும்போது சாப்பிட்டு போங்க என்றேன். கண்ணை துடைத்து கொண்டே சில அடி நகர்ந்தவர் திரும்பி வந்து, பணம் தந்ததுக்கு அழுவுல தம்பி, காலையில ஒருத்தர்கிட்ட சார் வேலையிலிருந்து என்னை விரட்டிட்டாங்க சார் என்று சொன்னேன். அதற்கு அவர் சில்லற இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அப்பதான் புரிஞ்சுது, இந்த ஊர்ல உதவின்னு கேட்டாலே பிச்சைக்காரன்னு நினச்சிக்குவாங்கன்னு. ஆனா நீங்க கேட்காமலே பிடிச்சி நிறுத்தி காசு தந்தீங்களா, அதான் அடக்க முடியாம அழுதுட்டேன். அது சரி, நீங்க எந்த ஊர் தம்பி? அவர் கேட்டவுடன் பழக்க தோஷத்தில் கோயம்புத்தூருங்க என சொல்ல எத்தனித்தவன் ஒரு நொடி யோசனைக்கு பின் அவர் கையை பிடித்து தீர்க்கமாக சொன்னேன். நானும் சென்னை தாங்க என்று சொன்னேன். நான் ஏன் அப்படி சொன்னேன்னா, எல்லா ஊர்லேயுமே நல்லவங்க கெட்டவங்கன்னு இருக்காங்க. ஆனால் நான் வெளியூர்காரன்னு அவர்கிட்ட சொன்னால் அவர் சென்னை வாசிங்க எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு தப்பாக நினச்சிப்பாங்க இல்லையா? அதனால தான் நான் சென்னைன்னு சொன்னேன். இந்த கதையை கேட்டதுமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. நம்மக்கிட்ட உதவின்னு வந்து கேட்குறவங்கள்ட்ட முடிஞ்சால் உதவி செய்யணும், முடியலைன்னா நம்ம பாட்டில் அமைதியாக போயிடணுங்க. அதை விட்டுட்டு யாரையும் அவமானப்படுத்துகிற வேலையை வச்சுக்க கூடாது. அது பெரிய பாவம். இது நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. உங்ககிட்ட யாராவது வந்து உதவின்னு கேட்டாங்கன்னா முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லைன்னா அமைதியாக போயிருங்க. அதை விட்டுட்டு தயவு செஞ்சு யாரையும் மனசு நோக்கிற மாதிரி பேசாதீங்க. உண்மையாகவே அவருக்கு அந்த உதவி தேவைப்பட்டிருக்கலாம். நம்ம அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்கள தவறாக நடத்தக்கூடாது இல்லையா? அதுக்காக தாங்க சொல்கிறேன். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.